அப்பா, உங்களுடைய கையில் கட்டுக்கொடி, காட்டுக்கொடி, இது மாதிரி நிறைய பேரால் அளிக்கப்படுற ஒரு மூலிகை, அற்புதமான மூலிகை வச்சுருக்கீங்க.
இது காட்டுக்கொடி அல்ல, கட்டுக்கொடி தான்.
கட்டுக்கொடி தான்.
ஆமாம், காட்டுக்கொடிங்கிறது அது வந்து வேறு.
வேற. சரிப்பா, இதில் என்ன மாதிரியான மருத்துவ தகவல் மக்கள் சொல்ல போகிறீங்கப்பா?
இது வந்து உடலில் இருக்கிற உஷ்ணத்தை வந்து முற்றிலுமாக போக்கும்.
ம்.
கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட ஒரு அதிரத்த போக்கு, வெள்ளை வட்டை இதெல்லாம் போக்கும்.
ம்.
ஆண்களுக்கு கொடுத்தோம்னா ஆண்களுக்கு வந்து தாம்பத்தியத்தை அதிகப்படுத்தும்.
ம்.
உயிரணுக்கள் இல்லைன்னா உயிரணுக்கள் கொடுக்கும்.
ம்.
விந்து நீர்த்து போயிருந்தால் விந்து நீர்த்த விந்தை கட்டிப்படுத்தும். ஏன்னா தண்ணியவே, பச்சை தண்ணியவே இது அல்வாவாக்கும்.
ம் ம். ஓ, சூப்பர். ஆ.
பச்சை தண்ணியை அல்வாவாக்கணும்னா நீங்கள் இந்த இது வந்து இனிப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா அதில் கொஞ்சம் சர்க்கரையை போட்டுருங்க.
ம்.
தண்ணியில் போட்டு தண்ணியை முதல்ல சர்க்கரையை கலந்து கரைச்சி விட்ருங்க.
ம். ம்.
இந்த சாறை மட்டும் தனியாக எடுத்து உள்ளே ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே கெட்டியாக அல்வா மாதிரியே வந்துடும்.
ம்.
அடுப்பில் வைக்காத அல்வா இதுதான்.
ஓ, அடுப்பில் வைக்காத அல்வா.
ஆமாம்,
<laughs> இது சாப்பிடும்போது என்ன நன்மைகள்ப்பா?
அதான் சொன்னேனே, ஒயிட் சார்ஜ் போகும், ஆண்களுக்கான இந்திரியத்தை பெருக்கி கொடுக்கும், நீர்த்து போன விந்தை கெட்டிப்படுத்தும், மலட்டுத்தன்மையை போக்கும், கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பூரா போக்கிடும்.
ஆ. ம். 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 சூப்பர்ப்பா. அப்போ இந்த காலகட்டத்துக்கு தேவையான மருத்துவ தகவலை சொல்லியிருக்கீங்கப்பா. நன்றிங்கப்பா.
நன்றிங்க.